மாணவர்களே, இப்போ நம்ம வாக்கியம் இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாக்கியம் அப்படின்னா இங்கிலீஷில் சென்டென்ஸ் சொல்லுவோம். ஒரு வாக்கியம் அமைக்கிறதுக்கு என்ன தேவைப்படும்? எழுந்துறீங்க.
மிஸ், வார்த்தைகள் தேவைப்படுது.
ஆ, வார்த்தைகள். ஒரு வா ஆ, ஒரு வாக்கியம் அமைக்கணும்னா ஆ, சில வாக்கிய வார்த்தைகள் தேவைப்படுகிறது. Very good. இப்போ ஒரு வாக்கியம் அமைக்கிறதுக்கு சில வார்த்தைகள் தேவைப்படுகிறது. ஆ, ஒரு வாக்கியம் அமை அமைக்கிறதுக்கு என்னென்ன தேவைப்படுது? எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள், இந்த மூன்றும் தேவைப்படும்.
எழுவாய், பயனிலை, செயல்படு பொருள்.
சரிங்களா? ஒரு வாக்கியம் அமைக்கிறதுக்கு இந்த மூணுமே முக்கியமான அஹ், தேவை.
தேவைப்படும்.
எடுத்துக்காட்டு சொல்லலாங்களா? ஒரு வாக்கியம், நான் புத்தகம் படித்தேன். நான் புத்தகம் படித்தேன்.
புத்தகம் படித்தேன்.
இப்ப நான் அப்படிங்கிறது எப்பயுமே எழுவாயா தான் இருக்கும். முதலில் வரும். ஒரு வாக்கியத்தின் முதலில் வருவது எது? எழுவாய்.
எழுவாய்.
அதுதான் இதுல வந்து நான்கிறது தான் எழுவாய். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, புத்தகம். புத்தகங்கிறது அஹ், பயனிலை இரண்டாவதா வருது.
பயனிலை.
இங்க பயனிலை தான் புத்தகம். அதாவது புத்தகங்கிறது பயனிலை. படித்தேன், இது செயல் தானே?
செயல்படு பொருள்.
அப்ப செய்யப்படு பொருள் படித்தேன். புரியுதுங்களா? எளிமையா புரிஞ்சுக்கலாம். இங்க வந்து முதலில் வார்த்தையின் ஒரு வா- வாக்கியத்தின் முதலில் வரும் வார்த்தை எழுவாய். புரியுதுங்களா? ஒரு வாக்கியத்தின் முதலில் வரும் வார்த்தை என்ன? எழுவாய் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
எழுவாய்.
அடுத்து பாருங்க, பயனிலை இதுதான் புத்தகம்.
புத்தகம்.
செய்யப்படும் பொருள் படித்தேன்.
படித்தேன்.
அடுத்தது பாருங்க, நான் பூக்களை கண்டேன். நான் அப்படிங்கிறது என்ன?
எழுவாய்.
எழுவாய். பூக்கள், பூக்களை, இது என்னது?
பயனிலை.
பயனிலை. கண்டேன், பார்க்கிறோம் இல்லையா?
செயல்படு பொருள்.
அது செயல். அப்ப செய்யப்படு பொருள்.
பொருள்.
அடுத்தது பாருங்க, அவள் பிரார்த்தனை செய்தாள். அவள் அப்படிங்கிறது இங்க என்னது?
எழுவாய். எழுவாய்.
எழுவாய். பிரார்த்தனை அப்படிங்கிறது பயனிலை.
பயனிலை.
செய்தாள்,
செயல்படு பொருள்.
இது செய்தால்ங்கிறது செயல் இல்லையா? அதனால அது செய்யப்படும் பொருள். இவ்வளவுதான் ஒரு வாக்கியம் அமைக்கிறத. ஆஹ், ஒரு வாக்கியம் அமைக்கிறதுக்கு மூன்று தேவைப்படுகிறது. அது இது இ- இதுதான். புரியுதுங்களா?
Yes, miss.
ஆஹ், எழுவாய், பயனிலை, செய்யப்படும் பொருள். புரியுதுங்களா?
Yes, miss.
எல்லாருமே இதே மாதிரி எழுதி என்ன பண்ணணும்? பிரிச்சு காமிக்கணும்.
Yes, miss.
Do you understand?
Yes, miss.
புரியுதுங்களா?
Yes,
இப்போ அடுத்த கிளாஸில் நம்ம இதே மாதிரி வாக்கியம் எழுதி போட்டு பயனிலை எது, எழுவாய் எது, பயனிலை எது, செயற்படு பொருள் எது அப்படின்னு நான் உங்களை நான் எழுதி போட்டு என்ன பண்ணுவேன், பிரித்து காமிக்க சொல்லுவேன், செய்யணும். சரிங்களா?